aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து இதில் என்ன நம்ம பதிவில் பேசலாம் அப்படின்றதுன்னா, ஒரு ஜென்ரலாக நான் ஒரு ஜோதிடர் அப்படிங்கும் பொழுது ஒரு சில இடங்களில் நான் போகிறச்சே என்னை ஆதரிக்கிறவங்க இருந்தாலும் கூட ஜோதிடத்தை நம்பாதவர்களும் இருப்பாங்க. ஸோ என்னோட ஆர்கியூ பண்ணுவாங்க, தேவையில்லாத சில விஷயங்கள் எல்லாம் சொல்லி பேசுவாங்க. ஸோ நான் அவங்களுக்கு அந்த டைரெக்டாக நான் அந்த டைமில் எதுவுமே பேச மாட்டேன். பட் இந்த பதிவின் மூலமாக நான் சில விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். ஏன்னா அவங்க வந்து என்ன சொன்னாங்க, அந்த ஆர்கியூமெண்ட்டில் என்ன வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன் ஜென்மமும் கிடையாது மறு ஜென்மமும் கிடையாது, அதிலெல்லாம் எனக்கு பிலீஃப் இல்லை, இன்றைக்கி என்னவோ அதுதான் ப்ரெசண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ இதில் நீங்கள் முன்ஜென்மத்தை நம்புறீங்களா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து 100% அதை நம்புவேன். ஏன் அப்படின்னா, எங்கள் வீட்டில் ஒரு பெட்டு இருக்குது. அந்த நாய் வந்து நான் ஒரு 30 நாள் குட்டியில் நான் அதை எடுத்துகிட்டு வந்தேன். அந்த குட்டியை நான் எடுத்துகிட்டு வரும்போது என் ஹஸ்பண்டுக்கு பிடிக்கவே இல்லை. ஸோ அவர் வந்து ஃபஸ்ட் டே வரும்போதே மூஞ்சியை சுழிச்சார், அதை வந்து கண்டுக்காத மாதிரி இருந்தார். ஸோ என் பொண்ணு வந்து சொன்னால், ஐயோ என்னம்மா அப்பா வந்து அப்படின்னு சொன்னால், விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் பொண்ணுக்காக தான் ஆக்சுவலாக நான் அதை வாங்கினேன். ஒரு வாரம் போச்சு. அந்த நாய்க்குட்டி எங்கள் வீட்டுக்கார் காலையே தான் சுற்றிது. கொண்டு வந்தது நான், என் பொண்ணு தான் அது ஆசைப்பட்டா. எங்கள் ரெண்டு பேரையும் விட என் ஹஸ்பண்ட்டை தான் அது ரொம்ப அட்டாச்சாக இருந்தது. இன்றைக்கி வரைக்கும் என் ஹஸ்பண்ட்டை தான் அது அட்டாச்சாகவும் இருக்குது. எங்கள் வீட்டுக்கார் இப்போ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வீட்டில் வந்து எவ்ரி ஸ்கொயர் ஃபீட் சீசருக்கு தான் அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவரும் அந்த நாயும் அப்படி ஒரு பந்தம். அண்டு நிறைய மேனரிசம்ஸ், நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா, ஒன்று அவங்க அப்பாவை சார்ந்ததாக இருக்கும், இல்லைன்னா எங்கள் அப்பாவை சார்ந்ததாக இருக்கும். நான் சொல்லுவேன், இது எங்கள் அப்பா தான் வந்திருக்குது அப்படின்னு சொல்லுவேன். சம்டைம்ஸ் என் ஹஸ்பண்ட் சொல்லுவாங்க, உங்கள் அப்பா தான் வந்திருக்காரு அப்படின்னு. ஏன்னா தெருவில் யாருமே போகக்கூடாதுன்னு சொல்லுவேன். எங்கள் மாமனார் அந்த மாதிரி தான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட்டு, வாசலில் யாரும் நிற்கக்கூடாதுலாம் சொல்லுவார். ஸோ சில மேனரிசம்ஸ். அண்ட் எங்கள் அம்மாட்ட ரொம்ப பாசமாக இருக்கும். என் பொண்ணோ என் மாப்பிள்ளையோ எங்கள் வீட்டுக்கு ஒரு அந்த தெரு முனைக்கு வரும்போதே அவன் மாப்பிள்ளையை பார்த்ததே கிடையாது. என் பொண்ணு கல்யாணம் போது என் மாப்பிள்ளைக்கிட்ட அவ்வளோ பாசமாக இருந்தான். ஸோ இது நான் சொல்லுவேன், ஏதோ ஒரு முன்ஜென்மத்து தொடர்பு இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த நாய் நம்ம வீட்டுக்கு வராது. நம்ம வீட்டு சாப்பாடு சாப்பிட்ணும், நம்மளுடைய பேம்பரிங் இருக்கணும், நம்ம வீட்டு பெட்டில் அது படுத்துக்கணும். நம்ம சும்மா வீட்டுக்கு வரவங்க யாரையாவது நம்ம வீட்டில் கூப்பிட்டு கட்டில் உட்காத்தி வைப்போமா? இல்லை அவங்க படுத்துக்கிறாங்கன்னா சரி நீங்கள் படுத்துக்கோங்கன்னு சொல்கிறோமா? கிடையவே கிடையாது. Only when the bonding is there. நம்ம பிள்ளைங்க மாதிரி தான் நம்ம பெட்ஸை பார்க்குறோம். ஸோ ஒரு சின்ன ஒரு ஐந்தறிவு இருக்கக்கூடிய ஒரு ஜீவராசியை நம்ம வீட்டில் வளர்க்கும் பொழுது அது ஏதாவது ஒரு முன்ஜென்மத்தினுடைய தொடர்பு இல்லாமல் அது நம்ம வீட்டுக்கு வரவே வராது. நீங்கள் வெளியில் இருக்கிற தெருவில் போகிற நாய்க்கு கூட டெய்லி நம்ம ஃபீட் பண்ணுவோம், அது பாருங்கள் கரெக்டாக மறக்காமல் வரும். நீங்கள் பசுமாடுக்கு ஒரு 4 நாள் சாப்பாடு கொடுங்க, அது கரெக்டாக வரும். எத்தனையோ பசுமாடுகள் இருக்குது, அது ஏன் வரணும்?
ஒவ்வொரு விஷயத்திற்குமே ஒரு காரணம் காரியம் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஸோ முன் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய தொடர்புகள் இந்த ஜென்மத்தில் நமக்கு அவசியம் வரும். பெண்களுக்கோ ஆண்களுக்கோ இப்போ நம்ம வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு லவ் அஃபேரில் இருப்போம். அப்புறம் அந்த லவ் அஃபேர் வந்து விட்டு போயிடும். அப்புறம் வேறு ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணிக்கிறோம். சில பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு உடலுறவு இருந்து ஒரு கணவன் மனைவியாகவே வாழ்ந்து வெளி உலகத்துக்கு தெரியாமல் அதற்கு பிறகு வேறு வேறு கல்யாணங்கள் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போ என்கிட்ட வந்து பர்சனலாக சொல்லும் பொழுது சில பெண் குழந்தைங்களோ சில ஆண்களோ இது மாதிரி நான் ஏற்கனவே இப்படியெல்லாம் நான் இருந்திருக்கேன், அப்போ நான் கல்யாணம் பண்ணும்போது அது எனக்கு பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உறவுகள் நம்ம யாரோட மனதோட தொடர்பு இருக்கோமோ உடலோட தொடர்பு இருக்கிறோமோ இந்த பந்தங்கள் எல்லாமே நம்மளுடைய முன்ஜென்மங்களினுடைய தொடர்பு நமக்கு இப்பிறவியில் கண்டிப்பாக இருக்கும். இப்போ இந்த பாதி ஏக்கங்களோட எல்லாம் செத்து போயிடுறாங்க இல்லையா, அதுக்கு அடுத்த ஒரு பிறவி வரும்பொழுது அதற்கு சம்பந்தப்பட்ட நபரோட நீ வாழ்ந்து முடியணுங்கிறது இருக்குது. இப்போ சின்ன வயசு ஒரு வயசானவனோட ஒரு தொடர்பு இருக்கும். ஒரு பிள்ளைக்கு ஒரு அம்மா வயசில் ஒரு பிள்ளை, ஒரு அம்மா பிள்ளை உறவுகள் இருக்கக்கூடியவர்கள் ஒரு கணவன் மனைவியான உறவில் இருப்பாங்க. நம்ம வந்து நினச்சிப்போம் நமக்கு இது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவர்களினுடைய உறவுகள் எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கணவன் மனைவிக்கான உறவுல வந்து வாழ்வாங்க. எத்தனை குடும்பங்களில் எத்தனை பேருக்கு தெரிஞ்சவங்கள இது நடக்கிறது இல்லையா? ஸோ இந்த உறவுகள் அப்படின்னு சொல்கிறது வந்து முன்ஜென்மத்தினுடைய தொடர்பு இல்லாமல் இப்பிறவியில் அது முடியாமல் நம்மளுடைய ஆயுள் முடியாது. இப்பிறவியில் நம்ம என்ன குறைகள் வச்சுருக்கிறோமோ அது அடுத்த பிறவியில் அது தொடரும். இது வந்து உலகத்தினுடைய நீதி. ஐயோ இது இப்படி இருக்குமா, இதுக்கெல்லாம் ஏதாவது பரிகாரம் இருக்கா, இதெல்லாம் பரிகாரங்கள் இதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்மளும் அந்த நமக்கு பிறக்கிற பசங்கள், நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுமே நம்மளுடைய கர்ப்ப தொடர்பு இல்லாமல் அந்த குழந்தைங்க வந்து வரவே வராது. ஸோ நம்ம கணவன், நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய உறவுகள், அண்ணன், தம்பி, மாமா, மச்சான், இப்படி என்ன உறவுகளாக இருந்தாலும் சரி, இந்த உறவுகள் எல்லாமே நம்மளுடைய பூர்வ ஜென்ம பந்தம், பூர்வ ஜென்ம வாசனை இல்லாமல் வரவே வராது. இப்போ சமீப காலத்தில் நம்ம பார்க்கக்கூடிய திருமணங்கள் எல்லாம் மெட்ராஸில் பிறந்து மெட்ராஸில் படித்து மெட்ராஸில் எல்லாம் வளர்ந்து நைஜீரியாவில் அமெரிக்கா போய் வேலை பார்த்து நைஜீரியனை கல்யாணம் பண்ணிக்குதுங்க. இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லை. இது கண்டிப்பாக பூர்வ ஜென்ம பந்தமாக இருக்கும்.
அவன் இந்த ஜென்மத்தில் அங்கெங்கேயோ பிறந்திருக்கான். அப்போ அங்கே பிறந்த ஒருத்தன் இங்கே இருக்கிற ஒரு பொண்ணை கட்டணும்னு இருக்குது, இல்லை இங்கே பிறந்த ஒருத்தன் அந்த பொண்ணை கட்டணும்னு இருக்குது. இது எல்லாமே பூர்வ ஜென்ம பந்தம் இல்லாமல் இருக்காது. சரி, அடுத்த பிறவியில் இந்த தொடர்பு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா வரும். இந்த தொடர்புகள் இப்போ உங்களுக்கு என்ன குழந்தைகள் இருக்கோ, உங்கள் கணவனோ மனைவியோ உங்கள் அப்பாவோ அம்மாவோ, கண்டிப்பாக உங்களுடைய அடுத்த பிறவியிலையும் என்னென்ன கர்மா பாக்கி இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம தீர்க்கணும். அதனால தான் யார்கிட்டையும் கடன் வச்சுக்காத, நீ உடலால் கடன், நம்ம உழைக்கிறாங்க இல்லையா, நமக்காக உழைக்கிறவங்களுக்கு பணத்தை கொடுத்துடணும். மனசால் கடன் படுறது, காதலிச்சு விட்டுட்டு போகிறது. அடுத்தது பணம், அதாவது மனதால் உடலால் பணத்தால், இந்த 3 கடனும் ஜென்மாந்திரங்களாக நமக்கு தொடரும் அப்படிங்கிறது தான். ஸோ முடிஞ்ச வரையில் கடன் இல்லாமல் பார்த்துக்கணும். உழைக்கிறாங்களா அந்த உழைப்புக்கான காசை கொடுத்துருங்க. இல்லைன்னா நீங்கள் அடுத்த ஜென்மத்தில் அவங்களுக்கே போய் இப்போ பண்ணுறத விட 10 மடங்கு ஜாஸ்தி உழைக்கிற மாதிரி ஆகிடும். மனசால் நீங்கள் ஏமாத்துறீங்களா, நீங்கள் இதே மாதிரி ஒரு 10 பேர்கிட்ட மனசால் ஏமாறுற மாதிரி ஆயிரும். சரீரம், பணம், இது எல்லாமே ஜென்மாந்திர கடங்கள்னு பேர். முடிந்த வரையில் நாம் கடன் இல்லாமல் வாழ்ந்துட்டு அடுத்த பிறவியில் இது தொடராமல் இருக்கணும் அப்படிங்கிறதான். அதான் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் பாடினார், இன்னொரு பிறவி வேண்டேன் அப்படின்னார். ரங்கநாதர்கிட்ட வேண்டினார், உனக்கு என்ன வேணும்னு கேளு, உனக்கு அடுத்த பிறவியில் நீ என்னவாகணும்னு சொல்லி கேட்டால் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொன்னாராம், அரங்கனை கண்ட கண்கள் மற்றொன்றை காணாதேன்னாரு. எனக்கு வேண்டவே வேண்டாம், பிறவியே வேண்டாம், உன் திருவடியிலேயே நான் இருக்கணும்னு சொல்லி வேண்டினார். குலசேகர ஆழ்வாரும் அதான். அதனால் முதல் படி அவர் தான், குலசேகர ஆழ்வார் படி. ஸோ நாம் பெருமாள்கிட்ட நம்ம வந்து வேண்டிக்கிறச்சே பிறவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லணும். அந்த பிறவி வேண்டாம், பிறவி இல்லாத ஒரு இது நமக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கடன்களை நாம் அடைக்க வேண்டும். அதனால் யாரையும் ஏமாற்றாமல், மனதாலேயோ பணத்தாலேயோ சரீரத்தாலேயோ ஏமாற்றாமல் நம்மளுடைய கடமைகளை நாம் செய்தாலே நமக்கு அடுத்த பிறவி என்பது இருக்காது. என்ன நேயர்களே, இந்த பதிவு வந்து ரொம்ப ஒரு ஃபிலாசபிக்கலான ஒரு இன்டெப்த்தான ஒரு சப்ஜெக்டு. ஸோ உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.